கல்யாண பரபரப்பு, வாங்க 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 அப்படின்னு சிவாஜி சார் வணக்கம் சொல்லுவார். சேரில் முன் வரிசையில் உட்கார வைப்பாங்க சிவாஜி. சிவாஜியோட ஃப்ரெண்டு உட்காருவார். உட்காந்து இப்படி உட்காந்துருப்பார். எய்த்தாப்பில் மாப்பிள்ளை மணவரை அங்கே இருக்கும். மாப்பிள்ளை சிவாஜியை பார்த்துருவோம். அதாவது தங்க நம்ம புருஷ பொண்டாட்டியோட இதை தங்கச்சியை இதை வீட்டுக்கு தங்க பொண்டாட்டியோட அண்ணனை சிவாஜியை ரங்கதுரையை பார்த்துருவோம். மாப்பிள்ளை பதட்டத்தோடயே இருக்கும். இப்படியே தான் இருக்கும், பேசவே மாட்டார், கண் கூட இமைக்க மாட்டாருங்க. கவனிச்சு பாருங்க, அப்படியே உட்காந்து அப்படியே உட்காந்து சலனமே இல்லாமல் ஒருத்தன் உட்காந்துருப்பான்னு சொல்லுவோம்ல, இடியே விழுந்தாலும் அது மாதிரி உட்காந்துருப்பாரு. பார்த்துருவா Sasikumar அந்த கேரக்டருடைய அம்மா பார்த்துட்டு, சீக்கிரம் வாங்க, அதை எடுங்க இதை எடுங்க, தாலி எடுத்து எல்லாத்தையும் ஆசீர்வாதம் வாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக தாலி ஆசீர்வாதம் வாங்குறதுக்கெல்லாம் பண்ணும்போது பார்த்தாக்கா டக்கு.